எடுத்து போடு எடுத்து போடு எடுத்து போடு.
ஏயா, இந்த சம்பளம் எனக்கு எல்லாருக்கும் ஒரே மாதிரி தெரியும்.
ஆ
எனக்கு நூறுரூவா ஏற்றி தந்தா என்ன?
தரேன். இப்போ நான் என்ன தராமல் உனக்கு தராமல் எங்கே போக போகிறேன் நான்?
இதே தான் டெய்லி சொல்லின்னு இருக்கிற. எல்லாரும் கொடுக்குற சம்பளத்தை கொடுக்குற.
தரேன் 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 உனக்கு தராமல் எங்கே போதுமா?
தூக்கியா?
ஆ சம்பளம் மட்டும் நிறைய கேட்குறேன், இது மட்டும் கொஞ்சோண்டு போட்டுக்கிறா.
தூக்க. யோ பேசாத, தூக்கு.
இது இன்னும் ரெண்டு வச்சுக்க. இந்தா. ஆ சின்னதா சம்பளம் தரேன்.
ம் தூக்கு.
இங்கே ஏன் கேட்குற? இங்கே பாரு நைட்டு, இங்கே பாரு என்ன பாரு, நைட்டு வரேன் அங்கே வீட்டில் போய் பேசிக்கலாம்.
ஆமா, இதை செய்ய அதை படி இதை கட்டு அதை கட்டுன்ற, அதாவது சம்பளத்தை கேட்ட மட்டும் அப்படி பேசிக்குவ.
நைட் இங்கே பேச வேணாம், நைட்டு வீட்டில் பேசிக்கலாம். இங்கே அதெல்லாம் வேணாம்.
இங்க வந்தா மூஞ்ச காமிக்கிற.
போன மாதிரி எவ்வளோ பேர் இங்கே இருக்காங்க, இங்கே தெரியக்கூடாது.
யோ தூக்கியா முதல்ல தூக்கியா?
பாட்டுக்கு நம்ம நம்ம விஷயம் தெரியக்கூடாது யாருக்கும்.
ஏன்
சொன்னு ம் என்ன? சரி தூய் போ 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 போய் கொட்டிட்டு வா போ.
ஆளை மூஞ்சியும் பாரு, குரங்கு மாதிரி இருக்கிறான். வந்தா மட்டும் இதை பண்றான் அத்தை பண்றான், காசு கேட்டா மட்டும் இப்படி இழிக்கிறான். மோரைய பாரு.
கொட்டிட்டியா? வா வா. அழகா இருக்க. இதை தூக்குனாலும் அழகா இருக்கா, தலப்பா கட்டினாலும் அழகா இருக்க, எந்த வேலை செஞ்சாலும் அழகா இருக்க நீ.
யோ சம்பள சம்பளத்தை நீ ஏத்தி தரல,
ஆ என்கிட்ட போய் சம்பளத்தை ஏற்றிக்க. உனக்கு உனக்கு இந்த கொள்ளையே எழுதி கொடுத்துருவேன். எங்கள் அப்பா மட்டும் இந்த ரெண்டு வருஷத்துல மண்டையை போட்டுருவாரு. இந்த கொள்ளை உனக்கு தான்.
நீ சம்பளம் ஏத்தி தரல, நான் மேஸ்திரியா மாத்திருவேன்.
ஆ மேஸ்திரி மாதிரியா? உன்னைய மாற்ற முடியாது. இங்கே பாரு, இந்த கொள்ளை உனக்கு தான். எங்கள் அப்பா என்ன ரெண்டு வருஷம் மண்டையை டிக்கெட் வாங்கிட்டாருன்னா இந்த கொள்ளை உனக்கு எழுதி வச்சிடறேன்.
யோ போயா, உன் கொள்ளைய எனக்கு வேணா. இன்னையோட லாஸ்ட் உன் கொள்ளையில நம்ம வேலை செய்யறதே.
ஏய் இந்த மாதிரி சொல்ல கொள்ளையே எழுதி வைக்கிறாங்கிறேன், நீ சம்பளத்தை பற்றி பேசிட்டு இருக்க.
எனக்கு உன் கொள்ளையும் வேணாம். ஏன் நூறுரூபா தர மாட்டேற, கொள்ளையை எழுதி வைக்கிற முகரைய பாரு. நீ வா, ராத்திரி வீட்டு பக்கம் வா, சுடு தண்ணி வச்சு மூஞ்சில ஊத்திடுறேன்.
அப்போ உன் வீடு தான் வருவேன்.
என் வீட்டுக்கெல்லாம் வராத. என் வீட்டு என் புருஷன் ஜெயில இருந்து வந்திருக்கேன் ஐயா.
ம் ஜெயிலேருந்து வந்திருக்காரா?
ஆமா தூக்கு தூக்கு.
என்ன சொல்கிறா?
நீ கொடுக்குற சம்பளத்துக்காக இன்னைக்கு ஒரு நாள்.
சரி பரவாயில்ல வா. ஏன் தள்ளி தள்ளி
ஏ போயா.
தள்ளி தள்ளி போகிற பாரு.
ஆமா நீ கிள்ளி கிள்ளி தர, நான் தள்ளி தள்ளி போறேன். ம்
ஏன் இப்படி போடுற? பொறுமையாக போ, பொறுமையாக போடணும்.
உன் மண்டையில தான் போடணும். யோ வேலையை பாரியா, உன் கொள்ளைக்கு வேலைக்கு வந்ததுக்கு இதெல்லாம் எனக்கு தேவையா?
என்ன தேவையா?
இந்த தலைவலிலாம் தேவை.
என்ன தேவைன்னா என்ன போ, தூக்கு தூக்கு பொறுமையாக தூக்கு போ.
இங்க பாருமா, இந்த பாரு, என்ன தூக்கி விடுற?
வா வா தம்பி வா வாப்பா.
என்ன நீ என்னம்மா என்னம்மா இது ட்ரெஸ் இது எல்லாமே அப்படியே தெரியுது. என்ன ட்ரெஸ் இது?
என்னப்பா நீ நீ கொட்டிடு வா.
ஆ மரமா மரமா இங்க மரமா மா தாவணி எடுத்து போட்டு மரமா.
நீ இப்போ கொட் கொட்டடி கொட்டடி போடி. ஏய் இடுப்பு வலிக்கும் போய் கொட்டு நீ போ.
யோ பாரு, உன்னை நான் கொல்லைக்கு வர சொன்னா தம்பியா தம்பி அங்கெல்லாம் வீட்டுக்குள்ள.
தம்பி என்ன தம்பி, நம்ம நம்ம கொள்ளையில வேலை செய்யறாங்கப்பா, நம்ம தான் பாத்துக்கணும்.
இங்க பாருமா, இங்க பாருமா, வாமா.
நீ ஏ நம்ம கொள்ளையில வேலை செய்யறாங்க.
நீ கீழே கீழே போடு, வேலையை செய்யணும், வேலையை செய்யணும். கீழே போடு, கீழே போடு. இங்க வா.
ஏன் செல்ல குட்டி
என்ன இரு இரு இரு, என்ன வேலை செஞ்சு கொடுத்துட்டு இருக்க? அந்த அம்மா இடுப்பு தெரியுது.
யோ அவன் தான் அப்படி பண்ணின்னு வர சொல்றா?
ஏன் எல்லாம் ஏன் இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டுருக்கான் அங்க?
ஆமா
தம்பி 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 நம்ம கொள்ளையில நம்ம தான் பாத்துக்கணும்.
இரு, நீ பா என்ன பாத்துக்கிட்டு இருக்கிறதுக்கா?
வேற யார் பாப்பா?
வேலை வாங்க, வேலையை நல்லா செய்யறாங்க பாரியா சொன்னா பாடியை பாத்துக்கிட்டு இருக்க.
அவங்களையும் பார்த்துக்கணும், வேலை செய்யணும் பார்த்துக்கணும். என்ன தம்பி?
இங்க பாரு, உன்னை எங்க அப்பாட்ட சொல்லி போடுவான், கையை காலை
அவன்
அப்பா அப்பா நல்லா
உடிச்சு விடுவார் அப்பா.
ஏ அவன் எதுக்கு தம்பி, அவன்
இருக்காருல்ல?
ஆ
எதுக்குமே சரிப்பட்டு வர மாட்டான்.
எதுக்கு சரிப்பட்டு வரமாட்டாலையா? நீங்க
ஆஹா
செல்லக்குட்டியே.
பாத்துட்டீங்களா? இங்க பாரு, இங்க பாரு, நீங்க இங்க வா, குனிஞ்சு நிமிந்து வேலை செய்யற அழகாது.
ஆமா.
இங்க வா, இங்க வா. என்ன இங்க வா, இதை அள்ளு, இதை குனிஞ்சு அள்ளு பாப்போம் எப்படி அள்ளுறேன்.
ம். ஏய்
தள்ளி போயா.
ஓ இருப்பா. நம்ம நம்ம என்ன தம்பி, நம்ம யாரு?
உன் அண்ணனை மரியாதை கொடுத்து விட்டுருக்கேன், தூக்கி வச்சு குத்து குத்து ஊத்தி போடுவான்
நம்ம அண்ணி தானே.
யோ நூறு ரூபா
அண்ணி தம்பி, நம்ம
அண்ணியா?
நூறு ரூபா சம்பளம் கிட்ட ஏத்தி த நூறு ரூபா சம்பளம் கிட்ட ஏத்தி தர மாட்டான் அந்த படுபாவி.
கூட வேலை செய்யறோம், நீ அண்ணி நினைச்சுக்கணும். நீ வெளியாள் நினைச்சு கூட வேலை செய்யணும் நினைச்ச கூடாது. நீ
ரெண்டு பேரும் வந்து வேலை வாங்குறீங்க.
இப்ப நீ வேலை உங்க என்ன இங்க பாரு, நீ இங்க வேலை செஞ்சுட்டு இருக்க, அந்த அங்க பாக்குற பாரு பாரு, அங்க பாருங்க.
இப்படி இல்லை, இத்தனை இத்தனை
ஏ நீ பாருயா தம்பி, நீ
நான்
போடுறாங்க பாரு.
பாரு, நீங்க பாரு தம்பி, என்ன பார்க்க வேணாம், உன் அண்ணன் பார்வை நீயே பாரு.
நானும் சேர்ந்து உன்னை பாக்கணுமா? நானும் உன்னை சேர்ந்து பாக்கணுமா? ஆ
தம்பி அப்பா நல்லா இருக்காருல? நீ அப்பா வீட்டுல பாருன்னா
அப்பா நல்லா இருக்க. நீ பா,
நான் வந்து
இங்க ஏன் நீ காட்டுக்கு வர?
நீ ஆண்டி
நான் வேலை தானே பார்த்துட்டு இருக்கேன்,
தோட்டத்துக்கு நீ ஏன் வர?
இரு, நீ வேலை தான் பாக்குற.
நான் வேலை தானே பார்த்துட்டு இருக்கேன்.
நீ ட்ரெஸ் இந்த மாதிரி இந்த மாதிரி பல பலன்னு ட்ரெஸ் ஏன் போட்டு வர?
அவனை போய் அங்க நிக்க சொல்லு. ஏ அவன் தாண்டா பழக்கம்,
தம்பி
வேலைக்கு வர பல பலன்னு வரலாமா?
நேத்து தாண்டா எடுத்து கொடுத்தான்
நேத்து யார் எடுத்து கொடுத்தா? அதான் அங்க பீரோட காசை காணும் காசை காணும் அப்பக்காரன் என்னைய போட்டு கேட்டுட்டு இருக்கான்.
என்ன தம்பி?
நீ வந்து எடுத்துட்டு வா, வா முதல்ல அப்பாட்ட வா.
ஆ, அதுக்கு பிறந்த நாளுப்பா.
இங்க பாரு, எங்க வருமா, நீ வேலைக்கு போமா.
அதுக்கு பிறந்த நாளுப்பா. நான் நான் போய் ஒரு சேலை எடுத்து கொடுத்தேன்.
இப்போ அது பிறந்த நாளைக்கு நீ எதுக்கு வைரா?
ஒரு சேலை வந்து தப்பா?
தம்பி.
நீ சேலை எடுத்து கொடுத்த, நீ என்ன அங்க அம்மாவுக்கு சேலை எடுக்கல, அது பாவம் உட்காந்துருக்குது.
தம்பி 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 சத்தம் போடாத தம்பி.
இங்க பாரு, கை கையை கையை விடு.
இது தூக்குங்களா?
நீ வேலையை செய்ய வேண்டாம், போ, வேலையை விடு போ.
இல்ல தம்பி, இதை மட்டும் தூக்கு.
நீ என்ன வேலையை விட்டு போ.
செல்ல விடு, செல்ல விடு. நீ இவ்வளவு
இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்,
ஏ நீ போ, நீ வேலையை போகணும் போ.
தூக்காத, இவ்வளவு தூக்காத செல்லக்குட்டி,
இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்
நீ வேலை கிடையாதுங்கிறான்.
கழுத்து வலிக்கும்,
நான்
முடிஞ்சிருச்சு தம்பி.
கழுத்து
மேல நீ வேணாம் போ, நீ
வாங்கின
வலிக்கும் செல்லக்குட்டி,
போ.
காசு, வாங்கின காசுக்கு தம்பி.
இவ்வளவு தூக்காத.
நீ காசே வேணாம் வச்சுக்க, நான் இன்னும் ஒரு ஆயிரம் ரூபா வச்சுக்க, நீ அந்த பக்கம் வராத.
தங்கம்.
வச்சு கையெடு, ஏன் கையெடு.
ஐயோ எல்லாம் சொல்லாத.
நீ ஏ போ,
இரு தம்பி, செல்லக்குட்டி தூக்காத, இவ்வளவு தூக்காத, உன்
ஐயோ தூக்கு, இதை மட்டும் தூக்கு.
இங்க பாரு, இங்க பாரு, நீ வேலையை விட்டு போ.
கழுத்து வலிக்கும், இடுப்பு சுளுக்கிக்கும்.
இனிமே வரக்கூடாது, ஏன் கொள்ளையில நீ வரக்கூடாது.
சொல்றது கேளு.
யோ இந்தாடா, நாளைக்கு வர நான் அப்பாட்ட சொல்லிவிடுவேன்.
ஏ பணம் தண்ணி, சம்பளம் தண்ணி வை, சம்பளம் தண்ணி வை.
இங்க பாரு.
சம்பளம் தான் அவன் அந்த புடவை எடுத்து ஊத்துறானா, சரியா போச்சு போ.
அவன் அவன் சரி, அவன் அவன் எடுத்து கொடுக்கல,
ஆ
அப்புறம் இப்ப நீ தான் சொன்ன அவன் எடுத்து தானே.
என் புருஷன் எடுத்து கொடுத்தான்,
ஆ
ஆ அப்புறம் புதுசா எடுத்து
அதை கட்டிக்கிட்டு வான்னு சொன்னான் இவன்.
அப்பா இப்பதான்
கட்டு வா, இந்தாடா.
என் புருஷன் எடுத்து
மனசே குளிர்ந்திருக்குது.
உன் புருஷன் எடுத்து கொடுத்தா கட்டிட்டு சொன்னாரா?
என்னை புருஷனை ஏத்துக்குச்சு பாத்தியா?
யாரு நீ தான் புருஷன்? அவன் பாரு, இங்க பாரு, அவன் எடுத்து கொடுத்தா அவன் புருஷன்
இப்பதான் மனசே குளிர்ந்திருக்கு எனக்கு.
ஏ எடுப்பட்ட
அவனுக்கு.
என்ன
இங்க பாரு,
பையல உனியாடா எடுத்து கொடுத்த?
செல்லக்குட்டி?
என் புருஷன் எடுத்து கொடுத்தான்டா, ஜெயில மட்டும் விட்டுருவான்.
இங்க பாரு, இங்க பாருமா, நீ போமா,
ஓ அப்படி சொல்றியா
நீ தூக்கு தம்பி.
அதெல்லாம் தூக்க வேணாம், வா கிளம்பு வா.
செல்லக்குட்டி? அப்படி சொல்றியா நீ?
ஏ போய் போய் அந்த அந்த பக்கம் போ, அந்த பக்கம் போ, போங்க, இங்க போ, போய் அங்க அந்த அந்த பொண்ணோட போடாது, ஓடி போ.
ஏய் ஓடியா, செல்லக்குட்டி.
எங்க அப்பாட்ட போய்.